சித்ரூபி பரதேவதா பகவதி ஸ்ரீராஜராஜேஸ்வரி. ஓம் நமஸ்தேஸ்து மகாமாயே யா தேவி சர்வபூதேஷு சக்திரூபேண சம்ஸ்ரிதா நமஸ்தஸ்தே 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 நமோ நமஹ. என்னப்பா பேரு சொன்ன?
தமிழரசன்.
அம்மா, தமிழரசன்ற உன் பாலகன் தன்னோட குடும்ப பிரச்சனைக்காக உன்னை நாடி வந்திருக்கிறான். அந்த பாலகனோட கோரிக்கையில நியாயம் இருந்து அந்த பாலகனுக்கு நீ உதவி பண்ணணும்னு உன்னை நம்பி வந்திருக்குது. அந்த பாலகனுக்கு உன் துணை இருந்து நீ ஆசீர்வாதம் பண்ணி அந்த பாலகன் எடுத்த காலத்துல வெற்றியை கொடு. உன்னை நம்பி கேட்குது அந்த பாலகன் வந்து. அந்த பாலகன் ஒரு வழியை காட்டு. நீ துணை நிற்கிறேன்னு ஒரு உத்தரவாதம் கொடு. அந்த பாலகனோட பிரச்சனையை சரி பண்ணி கொடுப்பேன்னு ஒரு உத்தரவாதம் கொடு. மண்டி போட்டு வேண்டுப்பா. வழிகாட்டுறது தான் தெய்வம். எங்க அம்மா வழிகாட்டி தான் பாப்பான்னு நான் எல்லாருடையும் மார்த்தட்டி பெருமையா சொல்றேன். அந்த பாலகனுக்கு நீ வழிகாட்டி கொடு. எந்த பிரச்சனையா இருந்தாலும் நீ பார்த்த ஒரே நொடியில சாம்பல் ஆயிடும். அந்த பாலகன் உன்னை நம்பி உன் திருவடியை தேடி வந்திருக்குது. அந்த பாலகனுக்கு ஒரு வழிகாட்டு. நான் இருக்கிறேன், நான் துணை நிற்கிறேன்னு ஒரு உத்தரவை கொடு, போதும்.
ஜனநாயகத்தை கட்டி காக்கும் நாடுகளாக திகழ்கின்றன. கயானா நாடாளுமன்றத்தின் சிறப்பு கூட்டத்தில் பிரதமர் மோடி உரை. இந்தியாவின் பெரும் பணக்காரர் கௌதம் அதானி மீது அமெரிக்க நீதிமன்றத்தில் வழக்கு பதிவு. சூரிய மின்சக்தி விநியோக ஒப்பந்தங்களை பெற 2000 கோடி ரூபாய்க்கு மேல் லஞ்சம் கொடுத்ததாக புகார்.
காக்க வேண்டிய நீ ஏன் இப்படி சோதிக்கிறியாம்மா?
சூரிய மின்சக்தி
உன்னாண்ட அந்த பாலகம் வந்து காசு பணமா கேக்குது?
10 மாநிலங்களில் அரசு அதிகாரிகளுக்கு
சொந்தத்து கூட சேர்த்து வையும் தானே வந்து கேக்குது.
அதானி
நீ ஏன் மனசரங்கள்லாம் எப்படி?
பங்குச்சந்தை ஆதாரம்.
எல்லாருக்கும் நீ தான் தாய், உலகத்துக்கே நீ தான் அம்மா.
ஊழல் தடுப்பு சட்டங்களுக்கு கீழ்ப்படிந்து விளக்கம் எழுதவில்லை என கோரி சூரிய மின் திட்டங்களுக்கு அமெரிக்க ஆணையம் நிதி திரட்டியதாக குற்றச்சாட்டு பதிவு.
நீ இருக்கிறேன்னு நம்பி வந்திருக்குது அந்த பாலகன். சந்தோஷம்.
ரெடியாத்தா.